أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان جنية تركوريا الله من أديار دعاء نمبر بدين عند دعاء الله صلى الله عليه وسلم أورجل நான்கு விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடுகிறார்கள் இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நாம் அத்தனை நபர்களும் மனநம் செய்ய வேண்டும் ஏனென்றால் கருத்தாழம் கொண்ட ஒரு துவா இந்த துவா அதாவது ஒரு மனிதர் உலகத்தில் வாழ்வதற்கு இம்மைக்கும் மறுமைக்கும் எது நிலையாக நிரந்தரமாக போதுமான அளவிற்கு தேவையோ அந்த நான்கையும் இந்த இடத்தில் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹு அழைஹி வசல்லம் அவர்கள் வைத்து கேட்கிறார்கள் மிகவும் கருத்தாழன் மிக்க இந்த துவா அல்லாஹின் தூதர் சல்லு அலைஹி வசல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய முதல் விஷயம் அல்லாஹு தாலா நபி சல்லாஹூ அலைஹி வசல்லம் அவர்களை இறை தூதராக அறிமுகப்படுத்தும் போது எந்த செய்தியை முதன் முதலாக பேசினானோ அந்த விஷயம் இல் என்ற இந்த மகோன் மிகப்பெரிய இந்த மகத்தான அறிவு என்பது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதரும் கல்வியை தேட வேண்டும் கல்வியை பெருக்க வேண்டும் கல்வியை எடுத்து கொள்ள வேண்டும் என்பதை மிக அழகாக வஷையினுடைய துவக்கத்திலேயே படைத்த ரப்புல் ஆளுமே நமக்கு புரிய வைத்து விட்டான் அது மாத்திரம் இல்லாமல் அல்லாஹு தாலா குர் ஆனில் சூரக்கு ரஹ்மானில் அல்லக் அல் இன்சான் அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய ரஹ்மான் என்றால் அவன் குர்ஆானை மனிதர்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றான் விடவும் சிறந்த ஒரு அறிவோ சிறந்த ஒரு அழிமோ உலகத்தில் எதுவும் இல்லை அல்லமகுல் பயான் பயானை விளக்கத்தை எக்ஸ்பிளைன் எப்படி பண்ண வேண்டும் என்ற அந்த தனித்துவத்தை அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றான் என்று பேசக்கூடியதை நாம் பார்க்கிறோம் சோரத்துர் ரஹ்மானுடைய தப்சீரில் நாம் பார்த்தோம் இன்ஷா அல்லா உங்களுக்கு நினைவிருக்கும் என்று நான் நம்புகின்றேன் உலக கல்வி என்றோ மார்க்க கல்வி என்றோ எதுவுமே கிடையாது அப்படி நாமாக பிரித்து பிரித்து பேசி பழகிவிட்டோம் கல்வி அவ்வளவுதான் கல்வி என்று மாத்திரமே இஸ்லாம் பேசுகின்றது வேண்டும் என்றால் பயனுள்ள கல்வி பயனற்ற கல்வி என்று வேண்டுமானால் நாம் பிரிக்கலாம் என்று நான் சொல்லியிருந்தேன் அதற்கான சில விளக்கங்களை மூன்று நான்கு நாட்களாக நாம் பார்த்தோம் அதைத்தான் இந்த இடத்தில் அல்லாஹின் தூதர் சல்லு அலீஹி வசல்லம் அவர்கள் மிக அழகாக கேட்கிறார்கள் நிச்சயமாக நான் உன் இடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் பயனற்ற கல்வியை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்கிட்ட ஒரு கல்வி இருக்கு ஆனா அந்த கல்வியினால இம்மைக்கோ மறுமைக்கோ எந்த யூஸும் கிடையாது அப்படிப்பட்ட கல்வி எனக்கு வேண்டாம் எனக்கு ஒரு கல்வியை நீ கற்றுக் கொடுத்தால் அந்த கல்வி பிரயோஜனமானதாக இருக்க வேண்டும் இம்மைக்கும் மறுமைக்கும் இரண்டிற்குமே பயனளிக்காத கல்வி என்பது தேவையற்றது என்பதை பயனற்ற கல்வி என்ற எந்த ஒன்றுமே இந்த உலகத்தில் எனக்கு தேவையில்லை என்பதை அல்லாஹின் தூதர் சல்லல்லாக அழகி வசல்லம் அவர்கள் சொல்லக்கூடியதை நாம் பார்க்கிறோம் பயனுள்ள கல்வி என்றால் எது உண்மையில் பயனானது இப்ப அதை என்றால் எதை பயனானது அல்லாஹு அவர்களை கேட்க சொல்கின்றான் இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம் ரொப்பி யா அல்லாஹ் கல்வி ஞானத்தை எனக்கு நீ அதிகப்படுத்துவாயாக என்று மீண்டும் மீண்டும் அல்லாஹின் தூதர் சல்லல்லாஹும் அழகி வசல்லம் அவர்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக படைத்தவன் நபி அவர்களுக்கு கற்றுத்தந்த பிரார்த்தனை அந்த பிரார்த்தனை இப்ப இந்த இடத்தில் நல்லா கவனிங்க கல்வி என்பது பல வகைகள் இருக்கிறது எந்த கல்வி நம்மை அல்லாஹின் பக்கம் சுஜூதில் விழ வைக்கவில்லையோ எந்த கல்வி நம்முடைய உள்ளத்திற்கு இரையச்சத்தை தரவில்லையோ எந்த கல்வி நம்முடைய ஆன்மாவிற்கு திருப்தியை அல்லது இந்த உலக உலகத்தினுடைய இந்த உலக சொந்தங்களில் உலகத்தினுடைய ஆசை மோகங்களில் நமக்கு திருப்தியை தரவில்லையோ போதும் என்ற எண்ணத்தை தரவில்லையோ இது போன்ற எந்த கல்வியும் பயனுள்ள கல்வி கிடையாது அல்லாஹின் பக்கம் நெருங்க வைக்காத கல்வி உள்ளத்திற்கு ஹுசுவாயும் தக்கவாவையும் இறையச்சத்தையும் உள்ளச்சத்தையும் கொடுக்காத கல்வி உலகத்தில் அல்லாஹ் நமக்கு எதை வாழ்வாதாரமாக கொடுத்தானோ அதை கொண்டு திருப்தி அடையாத உள்ளத்தை வைத்திருக்கக்கூடிய கல்வி இப்படிப்பட்ட எந்த கல்வியும் பயனுள்ள கல்வி அல்ல அவையெல்லாம் பயனற்றது ஒரு கல்வி என்றால் அது அல்லாஹின் பக்கம் நம்மை நெருங்க வைக்க வேண்டும் ஒரு கல்வி என்றால் ஈமானை அதிகரிக்க வேண்டும் ஒரு கல்வி என்றால் உள்ளத்தில் தக்குவாவை அதிகம் அதிகமாக ஆக்க வேண்டும் கல்வி பெருமையின் பக்கம் திருப்புகின்றது கல்வி வேற விஷயத்தின் பக்கம் திருப்புகின்றது கல்வி பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம் என்று திட்டம் திட்டுகின்றது இது கல்வி அல்ல இது உலக மோகம் இபிலி ஏகப்பட்ட கல்வி இருக்கிறது இல்லாத கல்வியா ஆனால் அந்த கல்வி அல்லாஹை சுஜூது செய்வதை விட்டு அவனை திருப்பிவிட்டது இப்ப இப்படிப்பட்ட விதண்டாவாத கல்வியை வச்சு என்ன தேவை இருக்கு அல்லாஹால அதை ஜதலா மனிதன் அதிகமாக தர்க்கம் புரிபவனாக இருக்கின்றான் பெருமை அடிப்பவனாக இருக்கின்றான் இப்படி தர்க்கம் புரிவதற்கோ பெருமை கொள்வதற்காகவோ கல்வி அல்ல கல்வி என்பது மனிதனை பக்குவப்படுத்தி பண்படுத்தி சுஜூது செய்ய வைக்க வேண்டும் அல்லாஹின் பக்கம் நெருக்கமாக்கி வைக்க வேண்டும் அல்லாஹின் பக்கம் அவனை இறையச்சவாதியாக திருப்பி விடுவதற்குத்தான் கல்வி இப்படித்தான் இறை தூதர்கள் இருந்தார்கள் இறை இடத்தில் இருந்த கல்வியை விடவா மக்களிடத்தில் கல்வி இருந்து விட போகின்றது இன்று நீங்கள் உலகத்தில் சிறந்த ஜீனியஸ் என்று யாரை சொல்வீர்களோ அவர்களை விட எந்த இறை தூதர் குறைவானவர்கள் எந்த இறை அறிவில் குறைவானவர்கள் எந்த இறை கல்வியில் குறைவானவர்கள் ஆனால் அத்தனை இறை அல்லாஹின் பக்கம் திரும்புவதில் அல்லாஹின் பக்கம் நெருக்கமாவதில்தான் அவர்களுடைய கல்வியின் குறிக்கோள் இருந்ததே தவிர அல்லாஹை விட்டு திருப்பக்கூடியதாக எந்த கல்வியும் இருக்கவில்லை இதை சூரா ஆலு இம்ரானுடைய துவக்கம் பேசுகின்றது கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய பக்குவம் எது தெரியுமா நிறைய கல்வி இருக்கு அதனுடைய பக்குவம் எது நிறைய கல்வி இருக்கு குரான் சொல்வார்கள் நாங்கள் எங்களுடைய ரப்பை அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கிறோம் அனைத்தும் அல்லாஹின் புறத்தில் இருந்துதான் வந்திருக்கிறது என்பது அவர்களுக்கு இதுதான் முதன்மையானதாக இருக்கும் பின்பு அவர்கள் துவா கேட்பார்கள் எப்படி துவா கேட்பார்கள் நேர்வழி என்பது எங்களுடைய உள்ளத்திற்கு ஹிதாயத் என்பது நீ காட்டியதால் கிடைத்ததே தவிர எங்களுடைய முயற்சியால் கிடைத்ததல்ல அப்போ எங்களுக்கு நீ ஹிதாயத் கொடுத்ததற்கு பின்னால் இந்த உள்ளம் ஒருபோதும் சரிந்துவிட சென்று விடக்கூடாது வழக்கிட்டு போயிடக்கூடாது ஏன்னா கல்வி இருக்கு கல்வி எப்படி இப்ளீச கெடுத்துச்சோ அந்த மாதிரி மக்களை பல பேர் இந்த உலகத்தில் கெடுத்திருக்கு மிர்சா குலாம் அகமது மிகப்பெரிய கல்வி ஞானி ஆனால் அவரை கொண்டுட்டு போய் எங்கேயோ சேர்த்துடுச்சு இப்படி கல்வி பலாம் பின் பாகூரா மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அவர்கிட்ட இஸ்முல் ஆலம் என்ற மிகப்பெரிய கல்வி இருந்தது ஆனால் உலகத்தின் ஆசை அவரை அல்லாஹ் விட்டு திருப்பி விட்டது இப்படி இந்த உலகம் கண்ட பல தரப்பட்ட வரலாறுகளில் வாழ்ந்த நாயகர்கள் மிகப்பெரிய கல்வி தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள் ஆனால் அது அவர்களை அல்லாஹ் விட்டு திருப்பிவிட்டது இப்படிப்பட்ட கல்வியாக இருக்கக்கூடாது எங்களுடைய உள்ளங்கள் நேர்வழி பெற்றதற்கு பின்னால் எங்களுடைய உள்ளங்களை வழிசருக செய்து விடாது இதுதான் கல்வி உங்களை நிலை நிறுத்த வேண்டும் கல்வி உங்களை தக்குவாவில் நிலை நிறுத்த வேண்டும் கல்வி உங்களை இரையத்தில் உள்ளச்சத்தில் நிலை நிறுத்த வேண்டும் இதுல இருந்து வழுக்கிட்டு போதுன்னா அது என்ன கல்வி இதுதான் விசுவாசம் இந்த இடத்துல நிச்சயமாக நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் பயனே அளிக்காத கல்வி என்று இருந்தால் அந்த கல்வி எனக்கு தேவையில்லை எனக்கு நீ எதை கற்றுக் கொடுக்கின்றாயோ அது பயனுள்ளதாக இருக்கணும் இம்மைக்கும் சரி மறுமைக்கும் சரி பயனற்ற கல்வியை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் அப்படி என்றால் கல்வி இருக்கணும் அது பயனுள்ள கல்வியா இருக்கணும் கல்வியை தேடவும் சொல்கிறார்கள் கல்வியின் பக்கம் செல்லுங்கள் என்றும் சொல்கிறார்கள் அல்லாஹிடத்தில் கல்வியை கேளுங்கள் என்றும் சொல்கிறார்கள் ஆனால் அது பயனற்ற கல்வியாக இருக்கக்கூடாது பயனுள்ள கல்வியாக இருக்க வேண்டும் என்பதே இந்த முதல் சொற்றொடையிலிருந்து நாம் கேட்க புரிந்து கொள்ள முடிகின்றது இரண்டாவது பாருங்க துவாவுக்கு துவா இப்படியெல்லாம் அல்லாஹின் தூதர் சல்ல அல்லாஹும் அழகிய வசல்லம் அவர்களால் தான் நமக்கு கற்றுத்தர முடியும் துவ என்பது அல்லாஹ் இடத்தில் நம்ம கோரிக்கை வைக்கிறோம் து என்பது கேட்பது இந்த துவாவுக்கு ஒரு துவாவை சொல்லித் தராங்க ஒமின் துவா இல்லா யுஸ்மா யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் துவா கேட்டு இப்படி ஆகிவிடக் கூடாது எந்த ஒரு துவாவும் நீ அதை செவிமடுக்காமல் நீ அதை நிராகரித்து விட்ட துவாவாக துவாவிடக் கூடாது உன்னிடத்தில் ஒப்புக்கொள்ளப்படாத ஏற்றுக்கொள்ளப்படாத துவாவை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன் நான் துவான்னு சொல்லி உங்ககிட்ட கையேந்து நான் அதை ஏத்துக்கோ நான் எதை ஏன்னா அந்த அளவுல என்னுடைய துவா இருக்கணும் அப்படிப்பட்ட ஒழுக்கம் உள்ளவனா நான் இருக்கணும் அப்படிப்பட்ட எதை உன்னிடத்தில் கேட்க வேண்டுமோ அதைத்தான் நான் உன்னிடத்தில் கேட்க வேண்டும் எதை பற்றி கேட்கக்கூடாதோ அதை உன்னிடத்தில் கேட்கக்கூடாது எப்படியெல்லாம் எல்லாம் இருந்தால்தோ ஆ அங்கீகரிக்கப்பட வேண்டுமோ அந்த வழியில் நான் இருக்க வேண்டும் எப்படி இருந்தால்தோ ஆ அங்கீகரிக்கப்படாதோ அப்படிப்பட்ட அந்த லெவலுக்கு நான் போயிடுவிடக்கூடாது என்பதை எல்லாம் ஒன்றாக உள்ளடக்கி நபிசல்ல அலிஹி வசல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த வார்த்தை ஏற்றுக்கொள்ளப்படாத ஒப்புக்கொள்ளப்படாத நீ கேட்கவே மாட்டாயே அப்படிப்பட்ட துவாவை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் நான் உன்கிட்ட நீ எனக்கு நிறைவேற்றி கொடுத்துரும் நான் உன்னிடத்தில் எதை கோரிக்கை வைக்கிறேனோ அதை இம்மையிலோ மறுமையிலோ எனக்கு கொடு அதை இம்மையிலும் குடு மறுமையிலும் குடு ஒமின் துவா இல்லா யுஸ்மா ஒமின் கல்பில்லா யக்ஷா மூன்றாவது பாருங்க உனக்கு அஞ்சாத உள்ளத்தை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் கல்பு என்று ஒன்று இருந்தால் அதில் அல்லாஹுடைய அச்சம் என்று ஒன்று இருக்க வேண்டும் அல்லாஹுடைய அச்சம் இல்லாத கல்பு இருந்தால் என்ன இல்லாவிட்டால் என்ன இதுதான் அல்லாஹு காமிக்கிறான் கண்ணிருந்தும் குருடர்கள் இருந்தும் செவிடர்கள் பார்வையிருந்தும் குருடர்கள் உள்ளம் இருந்தும் விளங்காதவர்கள் இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் கால்நடைகளை விடவும் கேடு கட்டவர்கள் பேசுறான்ல பேசுறும் அவல் ரொம்ப கொடுப்பக்கானவங்க உள்ளம் இருக்குது ஆனா இறையச்சம் இல்லை இதுக்கும் ஒரு மாடு ஆடு இதை விட கேடு கட்டவர்கள் அல்லாஹாலா அந்த அந்த மாடு ஆட்டினுடைய உள்ளத்திலாவது இறையச்சம் இருக்குது அவைகளுக்கென்று அல்லாஹு தாலா எந்த நிலையை கொடுத்தானோ அந்த லெவல்ல இருக்குது இப்போ மனிதர்கள் என்று உங்களை நாம் படைத்து உங்களுக்கென்று ஒரு உள்ளம் கொடுத்து ஃபங்க்ஷனை கொடுத்து எதுக்கு இதெல்லாம் இறையச்சத்தை நீங்க அதுல ஸ்டோர் பண்றதுக்காக தான் இறையச்சம் இல்லாத கல்பை வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க கால்நடைகளை போன்றவர்கள் அதை விடவும் கேடு கட்டவர்கள் என்று குரான்ல அல்லாஹே இப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து பேசலாம் இதுதான் கேட்கிறாங்க கல்பு என்பது எல்லாருக்குமே இருக்கு ஆனா இறையச்சம் எல்லாருக்குமே அதுல இருக்கா அதையும் நீயே கொடு கல்பை எப்படி நீ கொடுத்தாயோ இறையச்சத்தையும் உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் இறையச்சம் இல்லாத உள்ளத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் இப்போ கல்பு என்கிட்ட இருக்கு இறை சத்தியம் நீ அதில் கொடுத்துட்றா ரப்பி என்று நபி சொல்லல்லாக அழகி வசல்லம் அவர்கள் கேட்குறாங்க மூன்றாவது ஒமின் கல்பில்லா யக்ஷா உனக்கு அஞ்சாத கல்பை விட்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் ஒமின் நப்சில்லா தஷ்பா எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க இன்று மனிதர்கள் உலகத்தில் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில் தான் எவ்வளவு காசு இருந்தாலும் பத்தல எது இருந்தாலும் திருப்தி இல்லை எவ்வளவு இருந்தாலும் சாட்டிஸ்பைடு இல்லை இது எப்படிப்பட்ட நிலை என்ன இருந்தாலும் அதுல ஒரு திருப்தியின்மை எவ்வளவு இருந்தாலும் இதை இப்படி செஞ்சிருக்கலாம் அது அப்படி செஞ்சிருக்கலாம் அன்னைக்கே வாங்கி போட்டிருக்கலாம் அன்னைக்கே செஞ்சிருக்கலாம் அன்னைக்கே சொன்னாங்க கட்டி இருக்கலாம் எவ்வளவு எப்படிப்பட்ட இந்த உலகம் உலகம் பெருசா தெரியுது மக்களுக்கு உலகம் எவ்வளவு பெரியதாக தெரிகிறதோ அந்த துணியில்தான் ஆனா ஏன் யாருக்குமே இப்படி தோணல அல்லாஹ் எனக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதை திருப்தி கொண்டிருக்கிறான் ஏன் இப்படி வரல யாருக்கும் எனக்கு இன்றைய தினத்தில் எதை அல்லாஹ் ரிஸ்காக வாழ்வாதாரமாக ஆக்கியிருக்கின்றானோ அதை கொண்டு கொள்ளக்கூடிய உள்ளத்தை நபிசலாசம் கேட்கிறான் அதனாலதான் ஒரே ஒரு நாள் ஒரு பேரிச்ச பலம் அப்பவும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினான் ஒரு நாள் உணவே இல்லை வீட்டுக்கு வருவாங்க யா ஆயுஷா வீட்டில் என்ன இருக்கு ஒன்றுமே இல்லை ஃபைனிஸ் டேஸ் ஆகி முன்னா இன்னைக்கு நோம்பு விடுங்க முடிஞ்சு போச்சு ஏன் உணவு இல்லை என்ன இல்லை என்றும் கேட்கலைய விசுவாசம் உணவு இருந்தா சாப்பிட்டாங்க உணவு இல்லாத நாள் நோன்பாளி என்று சொல்லிட்டு போயிட்டாங்க உணவு இல்லாத நாள் எப்படி திரும்புறான் பாருங்க எப்படி திரும்புறான் பாருங்க உணவு என்ற கவலை இல்லை உணவில்லையா இல்லையா சரி நான் வேலைக்கு போய் ஏதாவது சம்பாரிச்சுட்டு வரேன் அப்படி இல்லை அது வேற அது வேற ட்ராக்கு அப்படி என்றால் இன்று நான் நாடி இருக்கின்றான் இப்படித்தான் உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா விலங்குகளும் கால்நடைகளும் இருக்கிறது என்னைக்கு வேட்டையாடி உணவு கிடைக்கிறதோ பிஸ்மில்லா என்று சாப்பிடுகின்றது என்னைக்கு உணவு கிடைக்கலையோ வேட்டையாடி உட்கொள்ளும் வரைக்கும் காத்திருக்கிறது ஒரு மாத காலம் இரண்டு மாத காலம் எல்லாம் விலங்குகள் காட்டில் தனக்கென்று அல்லாஹு தாலாத்த என்று கொடுப்பானோ அன்று வரைக்கும் காத்திருக்கிறது ஹலாலான முறையில கிடைக்கலனா நாளைக்கு அதை எப்படி ஹராம்ல தேடலாம் நாளைக்கு அதை எப்படி அல்லாஹு தாலா ஆகுமாக்காத வழிகளிலும் தேடலாம் என்று போய்கிட்டு இருக்கிறான் ஆனா இதைத்தான் நபிசல்ல அழகி வசல்லம் அவர்கள் கேட்கிறாங்க திருப்தி அடையாத உள்ளத்தை விட்டு ஆன்மாவில் இருந்து நப்சில் இருந்து நான் உன் இடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் இப்படி ஒரு உள்ளத்தை கொடுத்திருக்கிறாய் அந்த உள்ளத்தில் திருப்தியையும் கொடுத்தது எதை நீ எனக்கு வாழ்வாதாரமாக கொடுத்திருக்கிறாயோ அதன் மீது அப்படியே நான் பொருந்திக்கொள்ள வேண்டும் என என்னுடைய உணவுக்கு நீ பொறுப்புதாரி ஒமாமின் தாபத்தின் இந்த உலகத்தில் எல்லா ஊர்வனங்களுக்கும் அல்லாஹால உணவுக்கு பொறுப்பெடுத்துட்டான் அதை பத்தி நீங்க வேண்டாம் எங்கிருந்து எப்படி யாருக்கு உணவளிக்கிறான்றது அவன் கையில இருக்குது அதனால இந்த இடத்துல வசல்லம் அவர்கள் கேட்கக்கூடிய உள்ளத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் திருப்தி இருக்கணும் ஒவ்வொரு உள்ளத்திற்கும் இதை அல்லாஹிடத்தில் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நன்மை ஆக்குவானால் سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب